நாம் தமிழர் கட்சியோட வந்துட்டு Vijay வந்துட்டு சேர போறாரு. இவங்க ரெண்டு Seeman அவர்கள் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு டீல் இருக்கு.
ஒரே ஸ்விங்கில் முதலமைச்சர் ஆயிட முடியுமா அப்படின்னா எங்கேயுமே நடக்கல. மக்கள் வந்து நடிகர்களை காணுவதற்கு ஒரு பெரும் கூட்டமாக வருவாங்க. அது ஓட்டா மாறுமான்னா தெரியாது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இரண்டு முறை Seemanum Vijayயும் சந்திச்சிருக்கிறாங்க. அது Vijay வீட்டிலேயே அந்த சந்திப்பு நடந்திருக்கு.
Vijayக்கு வந்து திருமாவளவன், Seeman இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து தான் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை இருக்கிறதா. இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் Vijay அவர்கள் திமுகவுக்கு பெருசா வாழ்த்து சொல்லவே இல்லை. சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம் சென்ட் பண்ணியிருந்தாரு அப்படிங்கும்போது, இப்போ மோடிக்கும் வந்துட்டு இது பண்றாரு அப்படிங்கும்போது
அவர் தன்னுடைய அரசியல் எதிரியாக அவர் திமுகவை தான் நினைக்கிறார்.
அப்போ டைரக்டர் லிங்குசாமியை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே கொஞ்சம் யூத்தான ஹீரோ நடிச்சிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனா என் அசிஸ்டன்ட் தான் வந்துட்டு Ajith நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து
லிங்குசாமி வந்து ஒரு கதையை சொன்னார். ஆனால் Ajith அதில் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த படம் ஓட விடாமல் பண்ணிட்டாருங்கிறது தான்.
வணக்கம் anthanan சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஸோ இந்த வாரத்தோட ரிலீஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் மகாராஜா திரைப்படம், Vijay சேதுபதியோட ஐம்பதாவது திரைப்படம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நிஜமாக ரொம்ப பிரமாதமான படங்க. ஒரு சமீபத்தில் வந்த படங்களில் திரைக்கதை வந்து ஒரு நேர்த்தியான திரைக்கதைன்னா இதுதான்.
ஓகே
அதே மாதிரி அந்த எடிட்டிங் ரெண்டுமே சேர்ந்து போட்டி போட்டு ஒரு வேலை பார்த்துருக்கு. நீங்கள் நகரவே முடியாது. பொதுவாக வந்து ப்ரெஷோலையோ அல்லது தியேட்டர்கள்லையோ நீங்கள் படம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கங்கே அந்த செல்ஃபோன் ஸ்க்ரீன் தெரிஞ்சதுன்னா அந்த படத்தோட கதி அவ்வளோதான் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். நானும் வந்து கடந்த பல மாதங்களாக பல படங்கள் பார்த்துட்டு இருக்கேன்.
okay
ஒரு கட்டத்தில் என்ன ஏரியாமல் இந்த செல்ஃபோன் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அப்படி சுற்றி பார்த்தோம்னா பல பேர் ஒரு பத்து பேர் இருபது பேர்னு அங்கங்கே பார்த்துட்டு இருப்பாங்க.
okay okay ah
அப்போவே தெரிஞ்சு போச்சு இந்த படம் வந்து இப்படி தான் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே யாருமே செல்ஃபோன் எடுக்கலைங்க. அப்படியே உட்காந்து படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. சில இடங்களில் கை தட்டுறாங்க, சில இடங்களில் டைலாக் கை தட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விறுவிறுப்பான படமாக அமைஞ்சிருக்கு.
okay
நிஜமாக இந்த படத்தினுடைய டைரக்டர் நித்திலன் அவருக்கு வந்து நம்முடைய பெரிய பாராட்டுகளை சொல்லணும்.
ஓகே. ஏன்னா வில்லன் ரோல் இதுக்கப்புறம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெசிஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பா Vijay சேதுபதிக்கு ஒரு கம்பேக்கா இருக்கா சார்?
நிச்சயமாக இது கம்பேக்குங்கிறது இதுதான். பல பேர் சொல்லுவாங்க எனக்கு கம்பேக் கம்பேக்குன்னு.
Okay okay
இதுதான் ஒரு நிஜமான கம்பேக்னா இதுதான்.
okay.
சமீபத்தில் Vijay சேதுபதி படங்கள் எதுவுமே பெருசாக ஓடலை.
ம் ம்
இன்னொன்று இந்த படத்துலேயும் கூட அவருக்கு டயலாக்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த முகபாவனைகள், அந்த அதிர்ச்சி, அந்த அதுதான் ரொம்ப ரொம்ப ப்ளஸ். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார்.
Okay okay sir. இன்னொரு பக்கம் தனுஷுடைய ஐம்பதாவது திரைப்படம் ராயன் வந்து அவுட்புட் நல்லா வந்திருக்கு, அதனால தான் வந்து படம் ரிலீஸ்க்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்க போகுது?
ரிலீஸுக்கு டிலே ஆகிறதுக்கு அவுட்புட் நல்லா இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கும், நல்லா இல்லாமல் போனாலும் ஒரு காரணமாக இருக்கும். நான் கேள்விப்பட்டது என்னென்னா, சில இடங்களில் ரீஷூட் பண்ணி சேர்த்தா பெட்டராக இருக்குங்கிற மாதிரி அவங்க சொன்னதாக தகவல் இருக்குது.
ஓகே.
அதனால தான் தள்ளி போனதாகவும் தகவல் இருக்குது.
ம்
ஆனால் தயாரிப்பு தரப்புலேருந்து வேறு சில தகவல்களை கசி விடுறாங்க. என்னென்னா, இந்த இப்போ இந்த தேர்தல் முடிவுகள், புதிய அரசு பதவியேற்றது, பழைய அரசு தான் இருந்தாலும் புதிதாக பதவியேற்றது.
ஆ.
ஸோ இது தொடர்பான சர்ச்சைகள் இதெல்லாம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா பெருசாக எடுபடாது, அதனால் லேட்டாக வரலான்னு அவங்க சொன்னதாக ஒரு தகவல்.
ஓகே.
எல்லாமே சேர்ந்து தான் அதோடைய தாமதம். இப்போ நீங்கள் சொல்கிற தகவல் வந்து எனக்கு நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குது.
ஓகே. Okay sir. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பேசின மாதிரி Vijay சேதுபதிக்கு வந்துட்டு இந்த மகாராஜா திரைப்படம் ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இடையில வந்துட்டு அவர் பண்ண நிறைய கதாபாத்திரங்கள் வந்து வில்லனா பண்ணாரு, அப்புறம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்ணாரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அவரோட இமேஜில் ஒரு சறுக்கல், அதனாலதான் வந்து அவருடைய திரைப்படங்கள் பெருசா ஓடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. உண்மையிலேயே Vijay சேதுபதியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கதாபாத்திரங்கள் மறுபடியும் அவரு சூஸ் பண்ணா ஒரு இன்னொரு ஒரு பெரிய ரவுண்டு வரலாம்?
அப்படி சொல்ல முடியாது. இதை தான் நீங்கள் எடுத்து தேர்ந்தெடுத்து நடிக்கணும்லாம் சொல்ல முடியாது நம்ம.
ம் ம்.
ஏன்னா அந்த கதை அமைப்பு எப்படி வருதுங்கிறது தெரியாது இல்லையா? இப்போ அதே Vijay சேதுபதி தான் ஒரு சூதுகவும் பண்ணார், ஒரு பீட்சா பண்ணார், அதெல்லாம் ரொம்ப புதுமையான கதைகள் தானே.
ஆ.
ஸோ அப்போ அவர் கேட்கும்போது அவருக்கு இது புதுசாக இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த படத்தை அவர் தாராளமாக பண்ணலாம்.
ம்.
ஆனால் இந்த அரைச்சமாகவே அரைக்கிற ஒரு கோஷ்டி வந்து அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து போய் சிக்கி தான் அவர் நினைத்த மாதிரி வெற்றி அடையாமல் போனது பல படங்கள். இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்னீங்க நிறையா கெஸ்ட் ரோல் பண்ணார், வில்லன் பண்ணார், அதுதான் அவருக்கு பெரிய ட்ராபேக்காக இருந்துச்சுன்னு.
ஓகே.
கிடையவே கிடையாது.
ம்.
Vijay சேதுபதியை உயிர் போட வச்சுருந்தது அதுதான்.
Okay okay.
நீங்கள் தொடர்ந்து ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் படங்கள் வரிசையாக ஒரு நாலு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னா யாருமே அவர் பக்கத்தில் போயிருக்கவே மாட்டாங்க. மெல்ல மெல்ல அவர் ஃபேட் அவுட் ஆகி மார்க்கெட்டை இல்லாமலே போயிருப்பார்.
ம் ம்.
ஆனால் மிக சரியான முடிவை அவர் எடுத்தார், நான் வில்லனா நடிப்பேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு இந்தியா முழுக்க அவர் வந்தார், பல லாங்குவேஜில் நடித்து நிஜமாகவே ஒரு உலகநாயகனாக மாறினார் Vijay Sethupathi.
Okay okay okay
இப் அதுதான் வந்து Vijay சேதுபதிங்கிற ஒரு நடிகன் காணா போகல இங்கே இருக்கார் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போச்சு.
okay
இன்றைக்கி ஒரு சிறந்த படத்தில் நடிச்சிட்டார். இந்த படத்திற்கு பிறகு அவர் கதை தேர்வில் சரி அல்லது இல்லை வில்லனா நடிக்க மாட்டேன்னு அவர் சொன்னது கூட த ஒன்றும் தவறு இல்லை.
ஓகே
ஆனால் இந்த மாதிரி ஒரு டைட்டான ஒரு கதையில் அவர் தொடர்ந்து நடிக்கணும். அப்போ தான் இந்த மார்க்கெட்டை.
okay. So கதை தேர்வு ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay sir. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட வந்துட்டு Vijay வந்துட்டு சேர போறாரு. இவங்க ரெண்டு பேர் தான் கூட்டணி வைக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னா சேர்ந்து கூட்டணி வச்சு Seeman அவர்கள் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு டீல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி Vijay அவர்கள் வரக்கூடிய மாநாடுகள்ல பேசுவாரா?
இல்லை, அவ்வளவு ஏழியராக பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. பட் அவங்க நடவடிக்கைகளை பொறுத்து இவங்க சேர்ந்து பயணிப்பாங்களா இல்லையாங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியும்.
ஓகே.
ஆனால் பல அரசியல் பத்திரிகையாளர்கள், ரொம்ப மூத்த பத்திரிகையாளர், இப்போ மணி மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க தொடர்ந்து இந்த அரசியலை பல வருடங்களாக அவங்க கணிச்சிக்கிட்டே வர்றவங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க Vijay வந்து Seeman ஓடு கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க.
இதில் வந்து யாருக்கு சாதகம் பாதகம்ங்கிற மாதிரி பல ஆராய்ச்சிகள் இது உள்ள நம்ம நடத்தணும்.
ம், ம்.
உள்ளபடியே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து ஒரே ஸ்விங்கில் முதலமைச்சர் ஆயிட முடியுமா அப்படின்னா எங்கேயுமே நடக்கலை.
ஓகே.
இப்போ சிரஞ்சீவி வந்து ஆந்திராவில் ஒரு கட்சி ஆரம்பித்தார்.
ஆ.
அவர் அவருக்கு வராத கூட்டமே கிடையாது. நீ எங்கே திரும்பினாலும் தலைகளாக தான் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு பல எதிர்கட்சிகள்லாம் மிரண்டு போனாங்க. ஐயையோ அடுத்து வந்து ஆந்திரா அவர் கைக்கு தான் அப்படிங்கிற அளவுக்கு போனாங்க.
ம், ம், ம்.
ஆனால் தேர்தலில் அவர் ஜெயிக்கலை. மக்கள் வந்து நடிகர்களை காணுவதற்கு ஒரு பெரும் கூட்டமாக வருவாங்க. அது ஓட்டா மாறுமான்னா தெரியாது. வடிவேலு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது கலைஞரோட பெரிய கூட்டம் கூடுச்சு வடிவேலுக்கு. கலைஞருக்காவது ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் வந்து நிற்பான். வடிவேலுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேர்லாம் வந்தான். அப்போ வடிவேலுக்கு வந்து நாம் சொல்கிறதெல்லாம் இவங்க கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் யாரும் அவர் சொல்கிறதே கேட்க வரல, முகத்தை பார்க்க வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான்.
பார்க்கறதுக்காக. ஓகே.
ஸோ இந்த மாதிரி நடக்கும். அது விஜய்க்கு பொருந்துமான்னா தெரியல.
ஓகே.
அவர் ஆரம்பித்து அவர் என்ன கொள்கைகள், அவர் என்ன பேச போகிறாரு, இதெல்லாம் வச்சு தான் இருக்குது.
ம்.
பட் இதில் வந்து இவர் இவர் கூட இணைவார், அவர் அவர் கூட இணைய மாட்டாருங்கிறதெல்லாம் நம்ம இப்போ முடிவெடுக்க முடியாது. ஆனால் அதற்கான ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இரண்டு முறை seeman உம் விஜயும் சந்திச்சிருக்கிறாங்க. அது vijay வீட்டிலேயே அந்த சந்திப்பு நடந்திருக்கு.
ஓகே.
அப்போ சந்திப்பில் அவங்க என்ன பெருசாக பேசிட போகிறாங்க? மீண்டும் மீண்டும் தேர்தல், கூட்டணி, அரசியல், இதை பற்றி தானே பேச போகிறாங்க.
ஓகே.
பகலவன் கதையை இன்னொரு முறை அவர் போய் சொல்ல போகிறதில்ல. இவர் இன்னும் நடிக்க போகிறதும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஏதோ ஒரு திட்டத்தை முன்னெடுத்து தான் அவங்க போகிறாங்க. அது வந்து கூட்டணியாகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது எதிர்கால சூழலை பொறுத்து அமைவது.
ஏன்னா இந்த கூட்டணியில வந்துட்டு திருமாவளவன் அவர்களும் இருப்பாங்க. விஜய்க்கு வந்து திருமாவளவன், அ, seeman இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து தான் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை இருக்கிறதாவும் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுமே இப்போ விஜயை தீவிரமாக பார்த்துட்டு இருக்காங்கங்க. இப்போ அவர் பின்னால் இருக்கிற கூட்டம் ஓட்டா மாறுமாங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது.
ம், ம்.
இப்போது நாம் ஒரு தோணியில் ஏறுறோம், பெரிய வெள்ளம் போகுது, ஒரு தோணியில் ஏறுறோம்னா தோணி ஓட்டையாக இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல செக் பண்ணணும்ல. இப்போ பார்க்க அழகாக இருக்குது, அது ஓட்டையா இல்லையாங்கிறத போய் பக்கத்தில் நின்று பார்த்தா தான் தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ திருமாவளவன்லாம் ஏற்கனவே இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான போட்டில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திமுகங்கிற ஒரு போட்டோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு இதை விட்டுட்டு அங்கே போகிறாருன்னு வைங்களேன், ஒருவேளை அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தப்பாக போயிடும்.
புரியுது.
ஸோ அதனால் அவர் பல முறை யோசிப்பார். நடுவில் மூன்றாவது அணியெல்லாம் அவங்க ஆரம்பித்து ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ படுதோல்வியை சந்தித்ததெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து மூன்றாவதாக ஒருத்தரை நம்பி போக மாட்டாங்க.
ம்.
பட் ஒருவேளை உங்களுக்கு வந்து நான் இத்தனை சீட்டு தரேன், இப்போ திமுகவோடு ஒரு கூட்டணி வைக்கும்போது அவங்க ஒரு எண்ணிக்கை வச்சுருப்பாங்க, இவ்வளோ சீட்டு தான் உங்களுக்கு அப்படின்ட்டு.
ம்.
பட் vijay மாதிரி புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து வரும்பொழுது இவங்க கேட்குற கூட்டணி கேட்குற தொகுதி வந்து நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய எண்ணிக்கை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் அடிஷ்னலாக வர்றது.
ஓகே, ஓகே, புரியுது.
பட் எல்லாத்தையும் தாண்டி அவர் நம்பணும்ல முதல்ல.
Okay sir. அதே மாதிரி இப்ப நட இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது, அதுல நாங்க போட்டி இடலை அப்படின்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கிறாரு. ஸ்ட்ரெயிட்டா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட சட்டமன்ற எலெக்ஷன் தான், அதை நோக்கி தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் Vijay அவர்கள் திமுகவுக்கு பெருசா வாழ்த்து சொல்லவே இல்லை, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம் சென்ட் பண்ணியிருந்தாரு அப்படிங்கும்போது, இப்போ மோடிக்கும் வந்துட்டு இது பண்றாரு அப்படிங்கும்போது, வரக்கூடிய இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டை எதிர்பார்த்து, மோடி அவர்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்த்து இதை பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே,
எனக்கு தெரிந்த அவர் வந்து காங்கிரஸுக்கு இணக்கமாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். நான் கேள்விப்படுற தகவலும் அப்படி தான் இருக்குது.
ஓகே,
அவர் எதிர்காலத்தில் அவர் கூட்டணின்னு ஒன்று வச்சா அது காங்கிரஸோட தான் கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க.
ம்,
அவர் வந்து திமுகவுக்கு வாழ்த்து சொல்லாததுக்கு காரணம் அவர் தன்னுடைய அரசியல் எதிரியாக அவர் திமுகவை தான் நினைக்கிறார். அதை வந்து இன்றைக்கி மக்களுக்கு பூடகமாக சொல்லிட்டார்.
ஓகே, ஓகே,
என்னுடைய அரசியல் எதிரி அவங்க தான், அவங்கள எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ண போகிறேங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
ம்,
அதுதான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஓகே. ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா Vijay வந்து மக்கள் மத்தியில போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு இப்பவே அவங்க இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணா கண்டிப்பா வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் மாத்திக்கிட்டாருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் மாத்திக்கணும்?
இல்லைங்க, இது வந்து ரெண்டு கட்சிகள் மீதும் ஒரு சின்ன அதிருப்தி இருக்குது. அது வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சிருச்சுங்கிறதுக்காக ஒரே அடியாக மக்கள்லாம் அவங்க பக்கம் நிற்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை.
ஓகே,
அது மோடி வெறுப்பு தான் அது வந்து ஃபுல் ஸ்விங்காக அவங்க வந்ததுக்கு காரணம்.
ம், ம்,
அதை தாண்டி இந்த அரசு மீது சில கெட்ட பேர்லாம் இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் இன்னொரு ரெண்டு வருஷம் இருக்குது, அவங்க தீர்த்துட்டாங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த எதிர்கால அரசியலுங்கிறது நிச்சயமாக Vijay வரும்போது ஒரு பெரிய ஷேக்கிங்கை கொடுக்கும்.
ஓகே,
அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, வீட்டுக்கு ஒரு Vijay ரசிகர் இருக்கார். இந்த Vijay ரசிகர் அவங்க அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனையோ தம்பியோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்,
அது மல்டிபிள் ஆகும். அப்போ இவர் வந்து ஒரு பெரிய சக்தியாக தான் இங்கே வந்து நிற்பார். அந்த சக்தியை எதிர்க்கணும்னா நீங்கள் வந்து நல்லது பண்ணிடணும். மக்கள் மத்தியில் இவங்களை விட்டுட்டா நமக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தருணத்தை கொண்டு வந்து வச்சிடணும். ஸோ அது வந்து திமுக இன்றைக்கி செய்ய போகுதா இல்லையா அதெல்லாம் தெரியல.
ம்,
ஆனால் ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருக்கு. இன்னொன்று, இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பற்றிலாம் நீங்கள் கேட்டீங்க.
ம், ம், ம்,
அவங்க இந்த தேர்தலில் நிற்காமல் இருக்கிறது தான் நல்ல ஸ்ட்ராட்டஜி.
ஓகே, ஓகே, ஆ, ஆ,
நின்று டெபாசிட்டு காலியாகிறதோ அல்லது அரைகுறையாக வாங்குறதோ அவங்க பெரிய அரசியலுக்கு முட்டுக்கட்டையாக மாறிடும்.
ஒரு மாநாடு நடத்தினார், ஒரு ஃபுல் ஸ்விங்கில் வந்தார், தேர்தலில் நின்னார், ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் பண்ணார், ஓட்டு வாங்கினாருன்னு இருந்தால் தான் இங்கே அந்த வேகம் அப்படியே போகும்.
ம்.
நடுவில் ஒரு இடைத்தேர்தலை நான் மீட் பண்ணுறேன்னா அதில் ஜெயிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஜெயிச்சா கூட ஜெயிக்க போகிறது கிடையாது, அது வேறு.
புரியுது.
ஜெயிச்சால் கூட அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எதுக்கு அது அதை அழகாக நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சது சரியான முடிவு தான் அது.
இப்போ டைரக்டர் லிங்குசாமியை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அவர் வந்து ஜி படத்துல Ajith நடிச்சிருந்தாரு. அந்த படம் பெருசா போகல அப்படிங்கிறது நிறைய பேரோட கருத்தா இருந்தாலும் அந்த படத்துல வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் யூத்தான ஹீரோ நடிச்சிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனா என் அசிஸ்டன்ட் தான் வந்துட்டு Ajith நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து ஷூட்டிங் அப்போ இந்த புயல் இந்த மாதிரி வெள்ளம்லாம் வரக்கூடாது அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்ன உடனே பயங்கரமா அவரை போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயம் இவ்வளோ வருடங்கள் கழிச்சு இப்ப சொல்லலாமா? சொல்றதுக்கு என்ன அவசியம்?
இல்லைங்க, அவர் பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கும் போது சில விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அது வந்து இன்றைக்கி இருக்கிற ரசிகர்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா அதுக்கு அவர் என்ன செய்ய முடியும்? அவர் என்ன நினைக்கிறாரோ அது சொல்கிறார், அந்த உரிமை அவருக்கு கிடையாதா? சார் நான் வந்து இன்னொரு சின்ன பையனாக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. ஒருவேளை அவர் வேற ஒரு இளம் நடிகரை போட்டு அந்த படம் ஓடாமல் போயிருந்தா கூட ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அப்போது சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, லிங்குசாமி வந்து ஒரு கதையை சொன்னார். ஆனால் Ajith அதில் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி அந்த படம் ஓட விடாமல் பண்ணிட்டாருங்கிறது தான் அப்போது சொல்லப்பட்ட தகவல்.
ஓகே.
இப்போ இவர் வந்து அந்த அந்த மாதிரி எதுவுமே எந்த குற்றச்சாட்டுமே சொல்லலை. அவர் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் யூத்தாக இருந்தால் கதைக்கு பொருத்தமாக இருந்திருக்கும்னு அவர் சொல்கிறாரு. பட் அந்த உரிமை கூட அவருக்கு இல்லைன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, தப்பு இல்லை.
பட் ஆனா ரொம்ப வருடங்கள் கழிச்சு அது இதை சொல்றதுனால அவரை வந்து அவர் Ajithோட ரசிகர்கள் Ajith பத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தாக்குறாங்களா, இல்ல உண்மையிலேயே லிங்குசாமி மேல ஒரு கோவத்துல இருக்காங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. Ajithஐ பற்றி நீங்கள் என்ன சொன்னாலும் திட்டுறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் இங்கே இருக்குது. நீங்கள் பாசிட்டிவாக சொன்னால் கூட இவன் பாசிட்டிவானா சொல்கிறானா இல்லையாங்கிறத கூட புரிஞ்சிக்காத ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. என்னவோ என்னவோ சொல்கிறான் இவன், திட்டி வைப்போம் அப்படின்னு.
பேர் மட்டும்தான் கேக்குறாங்க.
ஆமாம், அவ்வளோதான், சும்மா திட்டி வை, வேணும்னா எடுத்துக்கிட்டு வேணாம்னா போடணும் அப்படிங்கிற மாதிரி திட்டுறதுக்குன்னே ஒரு கொஞ்சம் பேர் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து இவங்கள்ட்ட கரெக்டாக தீனியை போட்டார் லிங்குசாமி, திட்டுங்கடான்னு போட்டார், பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து இங்கே கருத்துரிமைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. அவர் என்ன என்ன சொல்லிட்டாரு, Ajithக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டாரா?
ம்.
இல்லை இல்லை, Ajith வந்து அந்த கேரக்டருக்கு பொருந்தலை, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. அது தப்பா? அது சொல்லாமே, அதில் என்ன இருக்குது?
ஓகே.